Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். ஒரு இடம் வாங்கியாகிவிட்டது, ஒரு மனை இடம் வாங்கியாகிவிட்டது. முதல் வேலை நீங்கள் செய்யக்கூடிய வேலை தண்ணீர் வசதியை ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். தண்ணீர் தான் அந்த கட்டிட அமைப்புக்கும் செல்வத்தின் முதல் நிலையாக தண்ணீர் பார்க்கப்படுகிறது. அந்த இடத்தில் தண்ணீர் யோகம் வந்துவிட்டாலே அனைத்து யோகங்களும் உங்களுக்கு கூடி வந்துவிடும். அந்த வகையில் கிணறு எடுக்கிற ஒரு நிகழ்வு என்பது சிறிய இடங்களாக இருக்கின்ற பட்சத்தில் 9 பாகங்களாக பிரித்து வடகிழக்கு பகுதியில் எடுத்துக்கொள்ளலாம். முடிவில்லை என்று சொன்னால் வடகிழக்கு பகுதியின் மேற்கு பாகத்திலும் அந்த வடகிழக்கு பகுதியின் தெற்கு பாகத்திலும் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். பெரிய இடங்களாக இருக்கின்ற பட்சத்தில் வாஸ்து வகையில் பொருந்தி வர வேண்டும் என்று சொன்னால் 4 பாகங்களாக பிரித்து, அதாவது அரை ஏக்கர் 2-3 கிரவுண்ட் இருக்கக்கூடிய இடங்களில் வடகிழக்கு பாகத்தில் 4 பாகத்தில் வடகிழக்கு பாகத்தில் தாராளமாக அமைத்துக் கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். எப்பொழுதுமே நமக்கு தண்ணீர் தான் செல்வம். அந்த தண்ணீர் தான் நம்மை சுத்தப்படுத்துகிறது, தண்ணீர் தான் நம்மை தூய்மைப்படுத்துகிறது. அப்போ தண்ணீரை சேமிப்போம், தண்ணீரை முதலில் உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.